ஒன் வீக் உடம்பு சரியில்லை. எல்லாம் எப்படி இருக்கீங்க? மழை வந்துக்கிட்டே இருக்கு. எல்லாம் மழையில நனையாதீங்க. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கங்க. அப்புறம் நைட் என்ன ஸ்பெஷல் எல்லா வீட்லேயும்? எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போகிற வீடியோ எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் கூட போனால் போகுதுன்னு ஏதோ பண்ணுறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதாங்க நம்ம ஒரு வீடு, பார்த்துருப்பீங்க. அடிக்கடி அடிக்கடி இந்த ரூமில் தான் எல்லா வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னங்க பண்ணுறது, குழந்தைங்க இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. வெளியே நம்ம மொபைல் எடுத்துகிட்டு போனால் மொபைலை பிடுங்கிக்கிட்டு ஓடிடுறாங்க. நம்ம இப்போ என்ன பண்ண முடியும்? வேறு வழியே இல்லாமல் போட்டுட்ருக்கேன். நான் ரூம்லேயே போட்டுட்ருக்கேன். கொஞ்ச நாள் மட்டும் தாங்க, எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க கொஞ்சம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன் கே சப்ஸ்கிரைப் வந்துருச்சு, தாண்டி வந்துருச்சு. ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே முடியாதுங்க. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்மளோட வீடியோ வந்து பார்க்குறீங்க எல்லாரும். நான் வந்து ஒன் கே மேலே தாண்டி வந்துருச்சு. எதிர்பார்க்கவே கிடையாது இவ்வளோ வருமோ அப்படின்ட்டு. பட் ஆனால் வந்துருச்சு. ஆனால் ஒன் கே வீடியோ வந்த உடனே என்ன வீடியோ போடுறதுனே தெரியாமல் போயிருச்சுங்க. அதுதாங்க உண்மை. அதுக்கேற்ற மாதிரி எதை கண்ணு பட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திஷ்டி பட்ட மாதிரி உடம்பு சரியில்லாம போயிடுச்சுங்க. இப்போதாங்க கொஞ்சம் தெளிவாகி தேடி கொஞ்சம் வந்திருக்கேன் உங்களை பார்க்குறதுக்காக. ஏமாங்க என்னோட யூடியூப் ஃபேமிலிஸ்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு பார்க்கலான்னு வந்துட்டேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கோ. நலமா எல்லாரும்? எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ற டைமே வந்துருச்சு. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நான் இன்னும் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். உங்களை பார்த்துட்டு போய் சாப்பிட்லான்னு இருக்கேன் நான். நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ம். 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 எ இது வாங்க, என் பையனோடங்க படிக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். பண்ணது வாங்கினது வந்து படிக்கவே கிடையாது. சும்மா அப்படியே வச்சுட்டு உக்காந்துருக்கான்.
ம். கதவு மூடுங்க அத்த.
இனிமே என்ன தோசை ஊத்தி வைக்கிறத கடைசியில் ஊத்திக்கிறியா?
கடைசி ஊத்திக்கிறேன். சாரி, வேற யாரும் இல்லை, எங்கள் மாமியார் தான். சாப்பிடலையான்னு கேட்குறாங்க. உங்களெல்லாம் பார்த்துட்டு போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். பாருங்க, என் பையனோட இது ஏபிசிடி, நம்ம தமிழ் உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் சேர்ந்தது இருக்கு எல்லாமே. நான் சின்ன வயசா இருக்கிறப்ப இந்த மாதிரிலாம் வந்ததே கிடையாதுங்க நமக்கு. பட் ஆனால் இப்போ எவ்வளோ ஃபெசிலிட்டி வந்திருக்கு எல்லாத்துக்கும், என்னென்ன வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் காட்டுறோம், ஆனாலும் படிக்க மாட்டேங்கிறானுங்க. என்ன பண்றது? அம்மா, அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக். எவ்வளோ அழகா வந்திருக்கு, சார்ட் ஃபார்ம்ல வந்திருக்கு. நம்மளாம் படிக்கிறப்ப ஸ்கூல் போகிறப்ப ஸ்கூல் டீச்சர் கொண்டு வருவாங்க, ஒரு சார்ட் பேப்பர் மட்டும் கொண்டு வருவாங்க. அதை வச்சு நம்ம ஆஹா ஓஹோ அப்படின்ட்டு பார்ப்போம், படிப்போம், எழுதுவோம். இப்போ இருக்கிற குழந்தைங்க பாருங்க, இக்கு இங்கு இச்சு நம்ம எப்படி நம்ம படிச்சிருப்போம் புக்கில், கடன் வாங்கி கடன் வாங்கி. ஆனால் இப்போ பாருங்க, எல்லாம் எல்லாம் சார்ட் ஃபார்வர்டு தான். எல்லாம் பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலப்படி மேலப்பட்டி சூர்யா ஹாய், எப்படி இருக்கீங்க? Thank you. நம்ம வீடியோ பார்க்குறீங்களா? பாருங்க. பாக் இது வரைக்கும் பார்க்கலன்னா பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு நம்ம மேலப்பட்டி சூரியன்றவர் வந்திருக்காரு. ஹாய், நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோஸ் எல்லாம் பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க வீடியோ நான் பார்க்கல. ஓகே, பார்க்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமே பாருங்க, சரிங்களா? நீங்க சேனல் வச்சிருக்கீங்களா? வச்சிருந்தீங்கன்னா எனக்கு கடைசியில் வந்து என்னோட கமெண்ட்ல வந்து உங்களோட சேனல் சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. நான் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்ப்பேன். உங்களோட மெசேஜ்க்கு வந்து நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன் friends. Thank you for comments. Thank you friend. Thank you Surya. Thank you. கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க, thank you. மற்றவங்க எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் யாரும் எதுவும் சொல்கிற மாதிரி தெரியல. போர் அடிக்குதுங்களா எல்லாத்துக்கும்?
இன்னொரு ஃப்ரெண்டு நம்ம லைன்ல வராருங்க. பட் வந்துட்டு போயாச்சு. யாருன்னு தெரியல. புதுசா இருக்காங்க. வாங்க பேசலாம். உங்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. எல்லாம் என்ன பண்றீங்க? என்ன ஒர்க் பண்றீங்களா? ஹோம் மேக்கரா? இல்ல யூடியூப்ல இதுதான் நம்ம ஒர்க்கிங்கா பண்ணிட்டு இருக்கீங்களா? எத்தனை பேர் யூடியூப்ல மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? ஜாப் எதுவும் இல்லைங்க. எனக்கு வந்து இதே தான் என்னோட ஹாபி, இதுதான் என்னோட ஒர்க்கே இதுதான், நான் ஹோம் மேக்கர் தான். அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க சொல்லுங்க. நம்ம சூர்யா மட்டும் மெசேஜ் பண்ணிட்டே இருக்கா இருக்காப்புல. Thank you. கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டு கண்டினியூ மெசேஜ் பண்ணுவீங்க. Thank you, thank you, thank you. உங்களோட சப்போர்ட் வந்து நான் ரொம்ப மதிக்கிறேன். Thank you Surya sir, thank you Surya sir. உங்களோட ஃப்ரெண்டுக்கு நம்மளோட சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, பார்க்கட்டும் அவரும். அவரும் லைக் பண்ணட்டும், சப்போர்ட் பண்ணட்டும் ஃப்ரெண்ட். வந்துட்டாங்க நம்ம பெரிய எந்திரம் பாருங்க.
ஹலோ பாய்.
வா, அவதாங்க.
நிமிர்ந்து பாரு. என்ன பண்ணிட்டு இருக்க இங்க?
ஓகே,
எப்படி அவன் இங்க வந்தான்? அவன் கூட சேர்ந்து நீ ஆட்டம் போட்டுட்டு இருக்க.
செகண்ட்
பின்ன என்னடி? அவன் கூட போய் அவன் ஃப்ரெண்டு கட்டி காணாம
ரெண்டாவது பையங்க. ஃபர்ஸ்ட் வந்தது பெரிய பையன், செகண்ட் வந்தது ரொம்ப ரெண்டாவது ரெண்டு பையன் தானுங்க. சரியான குறும்பு.
விளையாடிட்டு இருக்க.
யார் யார் வீட்டுல ரெண்டு பையன் இருக்காங்க, யார் யார் வீட்டுல ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. எல்லாரோட அம்மா அப்பாவும் ரொம்ப பாவங்க.
கார்த்திக்கு கண்ணு தெரியல. அவன் போன வாரம் தான் இங்க வந்தான். போன வாரம் தான் வந்தானா? இதை ஏன் நீ என்கிட்ட சொல்லவே இல்ல? இங்க அவன் உன்னை தேடிதான் வந்தானா? ஆண்டி இல்ல மம்மி, நான் இங்க இருக்கிறது அவனுக்கு தெரியாது. வெற்றி தான் அவனை இங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க. வெற்றியா? வெற்றிக்கு நீ இங்க இருக்கிறது தெரியுமா? இல்ல மம்மி, வெற்றிக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியல. வெற்றியை நான் பார்க்கவும் இல்லை. சரி அதை விடு. இப்ப அவனுக்கு நீ யாருன்னே தெரியாது தானே? ஆமா. சரி வா, வீட்டுக்கு போலாம். மம்மி, என்னடி மம்மி, என் மனசு சரியில்லை, எனக்கு கொஞ்ச நாள் பிரேக் வேணும், நான் கொஞ்ச நாளைக்கு சர்வீஸ் பண்றேன்னு இங்க வந்தேன். சரி, உன் மனசுப்படியே நீ இருந்துக்கன்னு நான் விட்டுட்டேன். இப்ப என்னடானா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற. இப்படிதான் நான் வேலைக்கு போறேன்னு சொல்லி வம்பு இழுத்துட்டு வர்ற. உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
மம்மி, இப்பவும் நான் சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒன்னும் அவன்கிட்ட வாழ போறதில்ல. நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க என்ன செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். ஒண்ணு நீங்க அவனை பார்க்க வேண்டாம், உடனே அவனை அங்கிருந்து அனுப்பிடுன்னு சொல்லுவீங்க.
குட்டீஸுங்களா? குட்டீஸ் வெளியே போயிட்டாங்க. என்ன டி ஒன் கே வீடியோ போயிடுச்சுன்னு சொல்றீங்க.
இல்லையா அங்கே வந்துடுன்னு சொல்லுவீங்க.
ஓகே. பட் அந்த என்ன டின்றது வந்து வேண்டாமே ப்ளீஸ்.
பவானி இருக்காங்க, ரெண்டு மாதமா வந்திருக்கான், கண்ணு தெரியாம இருக்கான்.
உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க.
அதனாலதான் அவனை பார்த்துருக்கான்.
இல்ல அப்படின்னா நீங்க கேன்சல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
புத்தி கெட்டு போச்சா?
பட் அதுக்காக வந்து என்ன டின்லாம் நீங்க டைப் பண்ண வேண்டாம். என் பேரு ஜமுனா. ஜமுனான்னு டைப் பண்ணுங்க.
நீ அவனை நம்பாத.
இல்லையா சிஸ்டர்ன்னு டைப் பண்ணுங்க.
அவன் சரியான நடிப்புக்காரன். சுந்தரி தெரியாத மாதிரி நடிச்சிட்டு
உங்களுக்கு என்ன அதுக்காக வந்து என்ன டின்லாம் நீங்க தேவையில்ல.
மம்மி, நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கு வயசு பதினஞ்சு. எங்க அண்ணனுக்கு பதினாறு.
உனக்கு தெரியாது, சொல்றேன் கேளு.
நாங்க ரெண்டு பேரும் தான். பதினஞ்சு வயசு பையனா? அண்ணாக்கு பதினாறு. நீங்க யாரு? பதினாறு வயசு வயசா? பதினஞ்சு வயசுங்களா?
ஆனா மம்மி, இப்ப அவன் கம்ப்ளீட்டா கிளம்பிட்டாரு. ஏன்னா என்னோட வாட்ஸை வச்சு அனுவா அனுவான்னு ஆர்ப்பாட்டம் பண்ண அன்னைக்கு. ஆனா நான் யாருன்னு அவனால கண்டுபிடிக்க முடியல. நான் தான் தெரிஞ்சா அவன் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணிருப்பான்.
நான் பேசிக்கிட்டு தாங்க இருக்கேன்.
எல்லாரும் இல்ல, நீ அவனை நம்பாத.
சரிங்களா? பேசாமலும் ஒண்ணும் கிடையாது. ம்.
அவன் மனசுக்குள்ள ஏதோ வச்சுக்கிட்டு தான் உன்கிட்ட நெருங்கி இருக்கான். தயவு செஞ்சு நீ என்கிட்ட வந்துரு, இல்லையா அவனை இங்க இருந்து அனுப்ப சொல்லு.
நமக்கு இன்னொருத்தவங்க யாரோ வந்துட்டாங்க.
இல்ல மம்மி, அப்படி என்னால சொல்ல முடியாது.
ஸோ லைக் பண்ணியிருக்காங்க ஒருத்தவங்க. Thank you.
வெட்டிசா நடந்துக்கிறதும் கேள்விப்பட்டேன்.
யாருன்னு தெரியல. Thank you.
அதனால இனிமே அவனை அனுப்ப வேண்டாம்.
கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை மம்மி, நான் பாத்துக்கிறேன்.
நான் சொல்றத நீ கேளு. அவனை என்னால நம்ப முடியாது.
வாங்க பேசலாம்.
நான் சொல்றத நீங்க கேளுங்க மம்மி. நான் அவன்கிட்ட தனியா இருக்கேன், நீங்க என்னை நம்புங்க.
ஃபோன் கொஞ்சம் பிளர்ரா தெரியிற மாரி இருக்கு. வேற ஒண்ணும் இல்லங்க. என்னோட மொபைல் வந்து ஃப்ரண்ட் கேமரா போயிடுச்சு. முன்னாடி பார்த்தீங்களா குட்டீஸ்? அந்த குட்டீஸ் தாங்க ஃபோன கீழ போட்டு, மேல போட்டு டெம்பர் எல்லாம் போயிருச்சு. சீக்கிரமா மாத்திடலாங்க ஃபோன. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. மாத்திடலாம் விடுங்க. நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம்ல, வீடியோ மட்டும் கொஞ்சம் பிக்கப் ஆகி மேல வரட்டும். நல்ல ஒரு ஃபோனா பார்த்து மாத்திடலாம். மாத்திட்டு உங்களுக்கு அழகா நீட்டா வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம். சரிங்களா? அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே. ஓகே. ம். ம்.
இந்த உலகத்துல உன் மாமா மட்டும் தப்பிச்சு வைக்கல.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்ம குட்டீஸ காட்டலாம்.
தைரியமா
ம்.
நாங்க தான் சொல்லணும்னா அவ எங்களை தான் திட்டுவா.
அம்மா, அப்படி என்னம்மா சீக்ரெட்டான விஷயம்? நீங்களும் ஒண்ணுதான் இருந்துட்டு வாயே திறக்க மாட்டீங்க. எப்படி கண்டுபிடிச்சீங்க?
Oh my God. பிரியந்துங்க வா.
அம்மா, நான் விளையாட்டு இருக்கேன்.
உன்னை கேக்குறாங்க வா.
ஏறு, ஏறு,
பிரியந்தராம் உன்னை வா.
ஏறு. ஏறுடா, திரும்பி.
ஏய் உன்னை கேக்குறாங்க வா. ஒரே நிமிஷம். ஓகே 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 ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை சூர்யா தம்பி. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நீ என் பையன் மாதிரி தான். இந்தா குட்டீஸ் ஒன் பிரியந்தராம் ஹாய் சொல்லு.
ஒன்.
ஹாய் என்ன சொல்லு.
ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாய் பாய்.
என் பேரு
என் பேர் பிரியன் ராங்.
ம் இங்க பாரு, வணக்கம் சொல்றாங்க பாரு.
விடு. ஆ,
ஹாய் சொல்றாங்க பாரு. பாரு வணக்கம் சொல்றாங்க பாரு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? என்னப்பா என்ன பண்றீங்க? ஓ, டிவி பாக்குறீங்களா? ஓஹோ, சரி, பாய் பாய்.
அவ்வளோதான் போயாச்சு. அக்கா அக்கா உன் ஃபோன்ல you open பண்ணக்கா, யூடியூப் ஓபன் பண்ணி ஹாய் கொடுக்கா மெசேஜ். லைவ்ல போயிட்டு வரியா? காட்டுறேன். இருங்க காட்டலாம் வாங்க. ஐயோ மூஞ்சே தெரியல.
இந்த பக்கம் தெரியும், எப்படி தெரியும், எப்படி தெரியுது? ஹாய்,
எல்லாம் எப்படி இருக்கீங்க கேட்டுங்க.
I love you.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இது வேற யாரும் இல்லைங்க, என்னோட ஃப்ரெண்டு, என் பக்கத்து வீட்டு அக்கா, எங்க வீட்டுல இருக்காங்க. என் செல்ல குட்டி உங்க தான். என்னோட டைம் பாஸ் எல்லாம் உங்க தான். டைம் பாஸ் இவங்க தான் எனக்கு. பாத்துக்கங்க, நல்லா சூப்பரா டைம் பாஸ் பண்ணுவாங்க. கிச்சன்ல கில்லாடிங்க இவங்க. மிஞ்சதுக்கு வேற யாருனாலே முடியாது, அந்த அளவுக்கு கிச்சன்ல கலக்குவாங்க. பாருங்க குட்டீஸ் கேட்டிங்களா பாருங்க குட்டீஸ் ஹைஸ்.
பை பாய்.
அக்கா உன் ஃபோன் ஓப்பன் பண்ணுக்கா. உட்காருங்க, பேக்ல தான் போகுது தெரியாது. இதாங்க எங்க வீடுங்க, எங்களோட அரண்மனை பாருங்க. பழைய வீடு,
அரண்மனை பாருங்கள்.
ஒரு ஓட்டை இது, காம்பவுண்ட் கொஞ்சம் பெருசா இருக்கு. கேட்டு இப்படிதான் கீழே விழுந்து மேல விழுந்து. ஷோ ஏ பிரியந்த அடியில தம்பி.
ஏ எடுக்கிற எடுக்க நம்பர்ல இருக்கு. கீழே இருக்கு, கீழே.
கீழே இரு. அங்க போய்
இந்தா லைவ் போயிட்டு இருக்கு. ம், அப்படியே பாருங்க. லைக் லைக் வருதா?
தம்பி.
ம். பிஏ ஃபேமிலி ஹாய் சொல்லியிருக்காங்க. சூர்யா, நான் சேரில் உட்காந்து இருக்கேன், உங்களோட பேசிட்டு இருக்கேன். ஓகே, சேர்ல உட்காருங்க. Baby, what is this? Shoe பாருடா, நீயே பாடா சூர்யா தம்பி. ஐயோ, பேக்ல போயிட்டு இருக்கு சாமி, பேக்ல போயிட்டு இருக்கு.
Hello, my name is Purendra. I study first standard.
I am studying.
I am studying first standard. You what? You eating? Not very vulgar.
இதாங்க ஃபர்ஸ்ட் வாண்டு. அந்த ப்ளூ வந்து செகண்ட் வந்து அந்த பிங்க் பக்கத்து வீடு.
Not very vulgar. A red apple, a green apple.
அண்ணா வந்து வேலைக்கு போயிருக்காங்க சூர்யா.
ஆமா.
சவுண்ட் கம்மி பண்ணிக்கோங்க. அண்ணா வேலைக்கு போயிருக்காங்க சூர்யா தம்பி. அவர் வந்து ச- நாளைக்கு வந்துருவாங்க.
ஆ, ஓகேண்ணா, ஓகேம்மா.
நாளைக்கு நெக்ஸ்ட் லைவ்ல வரேன், அண்ணாவை காட்டுறேன், சரிங்களா?
ஆ, சரி சரி.
ஐயோ, ம்.
காலி பண்ண.
பார்த்து சைக்கிள் ஓட்டுங்கடா. எங்கடா கேக்குறானுங்க பார்த்து சைக்கிள் ஓட்டுறதுக்கு. சரியான கு- ஆ, சரியான குறும்பு பண்றானுங்க பாருங்க. அந்த ஆயா யாரு பக்கத்து வீட்டு சொல்லிடலாம்.
அம்மா அப்பா நல்லா அடிச்சுட்டாங்க. பாட்டி அவனை போட்டு அந்த அடி
ஐயோ! ஆ ஏய்!
டேய் டேய் டேய்,
ம். அத்த இங்க உட்காருங்க. லைவ்ல ஓடிட்டு இருக்கு, உட்காருங்க, உங்கள காட்டலாம். ஹாய் சொல்லுங்க அத்த. அத்த இங்க பார்த்து சொல்லுங்க. இவங்க தாங்க எங்க மாமியார்.
அங்க சொல்லுங்க. ஆய்.
எங்க அத்தை. என்னோட செல்ல அத்தை இவங்க தான். பாருங்க. நம்ம வீடியோல பா பாக்கலன்னா பாருங்க. அழகான ஒரு நடனம் ஆடியிருப்பாங்க. செம்மையா ஒரு நடனம் சூப்பரா ஆடியிருப்பாங்க பாருங்க. நீங்க பாக்கலன்னா நம்ம லைவ் முடிஞ்ச உடனே ஓபன் பண்ணி பாருங்க, தெரியும்.
இங்க வருது எனக்கு.
அந்த பை என்னன்னு பாக்குறீங்களா? ஒண்ணும் இல்ல, வெத்தல பை தான். வெத்தல பை தாங்க, வேற ஒண்ணும் இல்ல. இப்ப அதை எடுத்தாச்சு, வெத்தலைய திறந்தாச்சு, போட போறாங்க. அப்ப யாரு வந்தாலும் மூஞ்சில துப்ப போறாங்க. பொதக்கு பொதக்குன்னு துப்ப போறாங்க. சரிங்களா? சோ யாரு வந்தாலும் கேக்குதாக்கா? யாரு வந்தாலும் மூஞ்சில மாஸ்க் போட்டு வாங்க.
ஏய், சத்தமா வராதீங்க. இப்படியெல்லாம் துப்ப மாட்டேன்.
இந்த பையன் வணக்கம் அப்படின்னு
ஏம்பாடினா
யாரோ ஐயோ!
எங்க?
இந்த வணக்கம் வருதுல சிரிக்கிறான் பாருங்க.
ஆ, ஆ.
நம்ம கார்டன்ங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நாள வந்து நான் வந்து பகல்ல போட்டோ எடுத்து அனுப்புறேன் உங்களுக்கு.
நேரடியா ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் இப்பதான் பாத்துட்டு இருக்காங்க.
நம்ம கேட்டு.
நான் பாக்குற மாதிரி எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. இப்ப அதான் ஓடிட்டு இருக்கு.
இதாங்க எங்க சின்ன வீடு. இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு. இது உள்ளோர நாலு ரூம் போகுதுங்க. இது எங்க பாட் எங்க ஆயாவோட சோஃபா. நூறு வயசு ஆயிடுச்சு ஆயாக்கு. ஆயாக்கு நாளைக்கு லைவ்ல காட்டுறேன்.
இங்கே காட்டு உட்கார்ந்து
ம்.
உள்ள உட்காந்து எங்க மாமனாரு.
அது எங்க மாமனார்.
உள்ள போய் காட்டு.
வேண்டாக்கா. ஆதி என்ன பண்ற? வாங்க. ஐயோ கடவுளே.
ஒரு மணிக்கு எடுத்தாங்க.
அதிர்ஷ்டக்கார ஆளா? அதிர்ஷ்டக்கார ஆளா? அப்படிலாம் இல்ல தம்பி. ஐயோ. ஏய்!
வெளியில அடிச்சோடா.
ஏ குறும்பு என்ன?
வெளியில அடிச்சோடா.
யார் அழுகுது? அவன்.
அவன் பையன்.
ஆ, ஆ, சரி சரி சரி.
ம். பானாக்கா அதை வாங்கி மேலே போடு, சைக்கிளை வாங்கி.
நோடி பிளாரு.
சைக்கிளை வாங்குக்கா, மொத வாங்கி மேலே போடுக்கா. புடுங்க அவ சைக்கிளை புடுங்க.
போடுங்க.
வீரப்பெண், சிங்கப்பெண். ஐயோ, ஓ my God. ஊ ஏய்
ரெண்டு பேருக்கும் போட்டி.
டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, வேற ஒன்றும் இல்லை.
இப்ப அவன் புதுசா வந்திருக்கிறேன். நேற்று முடிஞ்சு தொலைக்கணும். நாய்க்குட்டி எடு.
நாய்க்குட்டி இருட்டா இருக்கே,
நம்ம நாய் தானே.
இருட்டா இருக்கு நாய்க்குட்டி பாவமா படுத்துருக்கு வரங்க. ஏய் ஏய் பிரியந்திங்க வா, இங்கிட்டு வா.
வெளியில அடிச்சாலும் எதையும் விட மாட்டேன்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி.
அவ்வளோதாங்க. ஓகேங்க, எல்லாம் போவோம், சாப்பிடுவோம், பசிக்குது. எல்லாம் நாடகம் பக்கம் போயிட்டாங்க. நானும் ஒரு ஆள். சன் டிவில வர கயல் சீரியல்னா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அந்த எட்டு மணி ஆயிடுச்சுன்னா எவ்வளோ வேலையா இருந்தாலும் விட்டுட்டு வந்து வந்துருவோம் நாங்க. ஓ my God, என்னம்மா பண்றீங்க? லே விடு விடு, உக்காட்டு விடு, பரவாயில்ல.
பிரியந்தே பெட்டாச்சு பாரு.
Okay, bye bye.
குண்டா போட்டு பாவா.